அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரத்தன்று ஏற்படும். எனவே இந்த பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அனுமனை வழிபடுவதும் சிறப்பாகும். இந்த ஆனி பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று வந்திருக்கின்றது. அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை ஏழு பதினாறு மணி முதல் ஜூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை காலை ஏழு இருபத்தி ஒன்பது மணி வரையும் இருக்கின்றது. இந்த ஆனி மாத பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை முழுவதும் சனிக்கிழமை காலை ஏழு மணி வரையும் இருக்கின்றது. இந்த ஆனி மாத பௌர்ணமியின் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு சில கிரக மாற்றங்களால் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சித்திரை பாதம் மூன்று நான்கு, சுவாதி, விசாகம் பாதம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை பஞ்சமஸ்தனத்தில் சனி, ரண ருண ரோகஸ்தனத்தில் சந்திரன் ராகு, கலத்திரஸ்தனத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தனத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, ஐனசைன போகஸ்தனத்தில் கேது என்று கிரகநிலைகள் அமைந்திருக்கின்றன. மேலும் மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாய் பகவானால் உறவில் பொறுமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை உண்டாக்குகிறது. ரிஷப ராசியில் புதன் குரு சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை சாதகமற்ற நிலையை குறிக்கின்றது. மேலும் ஜூன் இருபத்தி ஒன்பது வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்றும் புதன் ஜூன் முப்பதிலிருந்து கடக ராசியிலும் சஞ்சரிக்கின்றார். துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியாக தோன்றலாம். திடீர் செலவுகள் ஏற்படலாம். இருந்தாலும் திடீர் வரவுகளும் கிடைக்கும். கடினமான முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். தொழிலில் மந்த நிலை ஏற்படலாம். திடீர் பயணம், அலைச்சல், வேலையில் நெருக்கடி, பணிச்சுமை அதிகரிப்பு, உடல் ரீதியான பாதிப்புகள், லாபகரமான பயணங்களும் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் வரும் எந்த ஒரு வாய்ப்புகளையும் இழக்காமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். மேலும் இந்த இரண்டு வாரங்களுக்கு பிறகு தடுமாற்றங்கள் சரியாகி சீரான பாதையில் செல்வீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் நேர்மறை ஆற்றல் மற்றும் படைப்பாற்றலும் அதிகரிக்கும். பணியிடத்தில் மூத்தவர்கள் உங்கள் பணிகளை பாராட்டுவார்கள். உங்களின் அந்தஸ்து மற்றும் பதவி உயர்வு காரணமாக வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் இருக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதையில் காதல் விஷயங்களும் கைகூடும். உங்கள் துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செல்வாக்கு மிக்க நபருடன் தொடர்பு கொள்வீர்கள்.
தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். உங்கள் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். நிலம், கட்டிடம் போன்றவற்றில் மகிழ்ச்சி அடைவீர்கள். தினசரி வருமானமும் அதிகரிக்கும். மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமர்வது உங்களுக்கு ருட்சக யோகத்தை உண்டாக்குகிறது. இதனால் குடும்பம், திருமணம் சார்ந்த ஒரு சில விஷயங்களில் விட்டு கொடுப்பதும் நல்லது. மாதத்தின் முதல் பாதியில் கலவையான பலன்களை உண்டாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது கோபத்தில் எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். இல்லையெனில் பிற்காலத்தில் வருந்த வேண்டியிருக்கும். தொடக்கத்தில் உங்கள் உடல் நலம் மற்றும் உறவுகள் இரண்டிலும் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் பழைய நோய்கள் வெளிப்படலாம். இதன் காரணமாக நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படலாம். வேலையில் அதிக பணிச்சுமை இருக்கும். நீங்கள் கடினமாக உழைத்தாலும் சரியான நேரத்தில் முடி முடிக்க வேண்டும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஏற்படுகிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமண முயற்சிகளும் சாதகமாக முடியும். உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களிலும் கலந்து கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. அலுவலகத்தில் உள்ள சூழ்நிலை உற்சாகமாக இருக்கும். பணிகளிலும் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் அதிகமாக கிடைக்கும். அரசாங்கம் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படலாம். பற்று வரவில் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற மாதம். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே அனுகூலமான மாதம் இது. அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும் மாதமாக இருக்க போகிறது. ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடமும் விலகும். குருவின் பார்வைகள் விரய தன சுகஸ்தனங்களுக்கு உண்டாவதால் சுப செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர் சொந்த வீடு கட்டும் முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள்.
பணவரவில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உங்கள் மனதில் இருந்த சங்கடம் நீங்கும். சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் ஆரோக்கியம் ஏற்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதின் வழியாக நன்மைகளை காணலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ஜூன் பத்தொன்பது முதல் வக்ரம் அடைவதால் பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கும். அவர்களின் மேற்கல்வி முயற்சியும் வெற்றி பெறும். புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாகும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரிப்பதும் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதும் யோகம் அளிக்கும். கடந்த கால நெருக்கடி மறையும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். விற்பனையாகாமல் தேங்கிய பொருட்கள் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடி முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். நினைத்ததை சாதிக்கும் நிலை ஏற்படும். தெய்வ அருள் உண்டாவதுடன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். வருமானம் பல வழிகளிலுமே வரும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். உங்கள் மனதை வாட்டிய பிரச்சனைகளும் விலகும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பெரியோருடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மேலை நாட்டு தொடர்பு ஆதாயத்தை உண்டாக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாம் நடைபெறும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். விற்பனையும் உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். மனதில் இருந்த பயம் நீங்கும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். செய்கின்ற தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பாக்கியஸ்தான சுக்கிரனால் பொருளாதாரம் உயரும். புதிய பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். குரு பகவான் பார்வை விரயஸ்தானத்திற்கு உண்டாவதால் புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். தாய் வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடம் விலகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் விருப்பங்களும் பூர்த்தியாகும். பணியாளர்களின் நிலை உயரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சேமிப்பும் உயரும். மேலும் பரிகாரமாக இந்த ஆனி பௌர்ணமி தினத்தில் பொதுவாகவே அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். அன்று சிறப்பு பூஜைகளும் அன்னதானமும் செய்யப்படும். பௌர்ணமி தினத்தில் முறைப்படி பகல் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு இரவில் சந்திர தரிசனம் செய்த பின்பு விரதத்தை நிறைவு செய்வதும் நல்லது.
ஆனி மாத பௌர்ணமி மூல நட்சத்திரத்தில் வருவதால் ஆனி பௌர்ணமி அன்று இறைவனுக்கு முக்கனிகளை படைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. இந்த பௌர்ணமி திதியானது வெள்ளிக்கிழமை காலை தொடங்கி சனிக்கிழமை காலை முடிவடைகிறது. பெரும்பாலான கோவில்களில் ஆனி பௌர்ணமி என்று அபிஷேக பூஜைகள் நடைபெறும். எனவே வெள்ளிக்கிழமை காலை சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போலவே அம்பாள் துர்க்கையம்மனை வழிபாடு செய்யலாம். அன்னதானம் செய்வது இன்னும் சிறப்பு. பௌர்ணமி என்ற சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்தை வைத்து வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போலவே ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. சனிக்கிழமை காலை வரையும் நீடிக்கிறது. எனவே ஆனி மாத பௌர்ணமி வெள்ளிக்கிழமை காலை முதல் சனிக்கிழமை காலை வரை கிரிவலம் மேற்கொள்ளலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.